ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசுமுகம் ஒன்று, கூறுமடி யார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமான பொருள் நீயருள வேண்டும் ஆதி அருணாசல பெருமானே. அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை கிருத்திகை. இந்த தை கிருத்திகையில நம்ம என்னென்னலாம் வழிபாடுகள் செய்யலாம் அப்படிங்கிறத நேற்றே நான் வந்து பல பதிவுகளாக உங்ககிட்ட பகிர்ந்திருந்தேன். அதையெல்லாம் நிறைய பேர் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு இந்த தை கிருத்திகை அப்படிங்கிறது குபேர நாள் மற்றும் குருவாரமான இந்த வியாழக்கிழமையில வருவதால இன்று இரவு வரக்கூடிய எட்டு டு ஒன்பது அந்த குருஹோரை ஒரு மணி நேரத்தை நம்ம எந்த காரணத்துக்காகவும் தவறவிடக்கூடாது. இந்த ஒரு மணி நேரத்துல நம்ம செய்யக்கூடிய ஒரு சின்ன விஷயம் மூலமாக நீங்க இது நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில இருந்த பணப்பற்றாக்குறை, பணப்பிரச்சனை, வறுமை, தட்டுப்பாடு, சிக்கல், வறுமை இப்படி அனைத்தும் நீக்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பான குபேர யோகத்தை பெற முடியும். சில நேரங்களை நம்ம சரியாக பயன்படுத்திக்கும் பொழுது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் நம்ம அனைத்து வகையிலும் முன்னேறலாம். அதனால தான் அந்த காலத்துல ஓரை, ராகு காலம், யமகண்டம், குளிகை அப்படின்னு ஒன்று ஒன்றுத்துக்கும் தனித்தனியான நேரங்களை பிரித்து அவங்க வகுத்து வச்சிருந்தாங்க. அந்த நேரத்துல ஒரு விஷயத்தை செய்யலாம், அந்த நேரத்துல இந்த விஷயத்தை மட்டும் செய்யவே கூடாது அப்படின்னு பிரிச்சு வச்சிருந்தாங்க. அப்படிப்பட்ட நேரத்தை பார்த்து நம்ம செயல்பட்டோம்னா நிச்சயமா நம்ம வாழ்க்கையில வெற்றி தான். அந்த வகையில இன்னைக்கு முருகன் வழிபாடு, குபேரர் வழிபாடு, குருவோட வழிபாடு, இந்த மூன்றையும் நம்ம சேர்ந்து ஒன்றாக செய்யும் பொழுது நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில ஒரு மாபெரும் முன்னேற்றத்தை அறியலாம். நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. மகாபாரத போரை தொடங்குறதுக்கு கூட நேரம் பார்த்து தான் எந்த நாள்ல ஆரம்பிச்சா வெற்றி நமக்கு வரும் அப்படின்னு யோசிச்சு கலந்து ஆலோசித்து அதுக்கப்புறம் தான் வந்து அந்த நேரத்தை நாளை முடிவு பண்ணாங்களாம். ஸோ எல்லாத்துக்குமே நம்ம நேரம் காலம் அப்படிங்கிறது முக்கியம். அதே போலதான் ஓரை அப்படிங்கிறது. ஓரையை தெரிந்தவனை நம்ம உரசி பார்க்க கூடாதான். ஏன்னா அவனுக்கு தெரியுமா எந்த நேரத்துல எந்த விஷயத்த நம்ம சரியாக தொடங்கணும்னா அது நமக்கு வெற்றி அடையும் அப்படிங்கிறது தெரியுமா. அந்த வகையில சுப கிரகமான குரு பகவானுக்கு உரிய ஓரை, குரு ஓரை இந்த வியாழக்கிழமை மூன்று நேரத்துல வருது. காலையில ஆறுல இருந்து ஏழு, மதியம் ஒண்ணுல இருந்து ரெண்டு, திரும்ப இரவு எட்டு டு ஒன்பது. இந்த குரு ஓரையில பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நாம் வந்து தொடங்குனா நிச்சயமாக நமக்கு அதில் வந்து ஒரு செல்வ செழிப்பான ஏற்றம் அப்படிங்கிறது வரும். படிப்பு, திருமணம், வேலை இதெல்லாம் வந்து இந்த குருஹோரையில் நம்ம செஞ்சோம்னா நல்லது. அதை மாதிரி தங்கம் வாங்குவது கூட குருஹோரையில் நல்லது. இன்னைக்கு நம்ம செய்ய போகிற ஒரு விஷயம், இந்த விஷயத்தை அனைவரும் செய்யுங்க. நீங்கள் மதியம் ஒன்று டு ரெண்டு செய்யறதுனாலும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா இரவு எட்டு டு ஒன்பது நிச்சயமாக இந்த விஷயத்தை நீங்கள் செய்யணும். இந்த வழிபாட்டுக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு ஐந்து ரூபாய் நோட்டு. இந்த ஐந்து ரூபாய் நோட்டு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பட் ஆனால் நிறைய பேருக்கு கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஐந்து ரூபாய் நாணயத்தை கூட எடுத்துக்கலாம். ஆனால் வந்து நீங்கள் நோட்டுக்கு முயற்சி பண்ணி பாருங்கள். அப்படி ஐந்து ரூபாய் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி ஐம்பது ரூபாயையும் பயன்படுத்தலாம். அதாவது இந்த ஐந்து ஐம்பது இது எல் இந்த ஐந்து அப்படிங்கிறது வந்து நமக்கு பச்சை நிறத்தில் இருக்கும். ஸோ குபேரரோட அருள் வந்து நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும்னா இந்த ஐந்து அப்படிங்கிற எண் அப் அந்த கரன்சி தான் நமக்கு முக்கியம். நீங்கள் எந்த நாட்டு கரன்சியை எடுத்து பார்த்தாலும் அந்த அஞ்சு அப்படிங்கிற கரன்சி வந்து பச்சை நிறத்தில் தான் இருக்கும். இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டாக ப்ளூயிஷ் கலரில் இருக்குது. ஸோ இது இல்லைன்னா நீங்கள் இதை எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நாணயம் கூட எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து இதை செய்யும் பொழுது உங்களுடைய பூஜை அறையில் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சிடுங்க. அகர்பத்திலாம் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் கிருத்திகை வழிபாடு வந்து செஞ்சுட்டு கூட நீங்கள் இதை செய்யலாம். அல்லது இதை செஞ்சுட்டு கூட கிருத்திகை படையல் செய்யலாம். அது நம்மளோட விருப்பம்தான். இதே மாதிரி ஒரு ஐந்து ரூபாய் நோட்டை எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம ஒரு மிக முக்கியமான சின்னத்தை நம்ம வரைய போகிறோம். ஒரு சிம்பிள் நம்ம அதை வரைய போகிறோம். அந்த சிம்பிளை வரைகிறதுக்கு நம்ம வந்து ஒரு பேஸ்ட்டை ரெடி பண்ணிக்கணும். ஜஸ்ட்டு பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் பொடி எடுத்துக்கோங்க. அது கூடவே வந்து பச்சை கற்பூரம் இருக்கும் இல்லையா, அதை வந்து நம்ம நல்லா பொடி பண்ணி போட்டுட்டு இதை வந்து தண்ணீர் அல்லது பன்னீர் வச்சு நம்ம ஒரு பேஸ்ட் மாதிரி செஞ்சுக்க போகிறோம். ஸோ இதை வந்து நம்ம இப்போ ரெடி பண்ணிக்கலாங்க. ஸோ இப்போ மஞ்சளோட நம்ம பச்சை கற்பூரத்தையும் வந்து நல்லா பவுடர் ஆக்கி இதோட மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம தண்ணி கலந்து பேஸ்ட் மாதிரி ஆக்கிக்கலாம். இப்போது இதை நம்ம பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை இந்த பேஸ்ட்டை வச்சு தான் இங்கே ஒரு சின்னம் வந்து நம்ம அழகாக வரைய போகிறோங்க. இதுக்கு வந்து இந்த மாதிரி அகர்பத்தியோட பின்னாடி இருக்குது இல்லையா, இந்த குச்சி நம்ம பயன்படுத்தலாம். இதுதான் பயன்படுத்தணும் அப்படின்னு கிடையாது. உங்ககிட்ட வந்து மருதாணி குச்சி, செடியில் இருக்கும்ல ஒரு சின்ன குச்சியோ அல்லது மாதுளம் மரம் அந்த குச்சி, அதாவது த தன ஆகர்ஷணத்தை அதிகப்படுத்தும் அந்த செடிகள்லாம் இருக்குது இல்லை, அந்த குச்சி இருந்துச்சுன்னா நீங்கள் அதையும் பயன்படுத்தலாம். இப்போ என்கிட்ட அது இல்லை அப்படிங்கிறதால நான் இதோட அந்த அகர்பத்தியோட பேக் சைடில் இருக்கக்கூடிய குச்சால் நான் வந்து இப்போ ஒரு சக்தி வாய்ந்த சின்னத்தை, அதாவது குரு பகவானுக்கு உகந்த சின்னம், ஏற்கனவே நம்முடைய சேனலில் நான் இதை சொல்லியிருக்கிறேன், அதை தான் நம்ம இன்னைக்கு உபயோகப்படுத்த போகிறோம். ஸோ அந்த சின்னத்தையும் நம்ம வரைஞ்சிடலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இதுதாங்க குரு அவரோட சிம்பிள், அதாவது ஜூபிட்டரோட சிம்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜஸ்ட் ஒரு ஸ்லைட்டாக ஒரு டூ மாதிரி போட்டு ஒரு கோடு போடணும். ஏற்கனவே நம்முடைய சேனலில் நான் இதை சொல்லியிருக்கிறேன். சில பேர் யோசிக்கலாம், இதை நம்ம எல்லோ கலர் ஸ்கெட்ச்லேயே போடலாமே அப்படின்ட்டு. அதில் போடுறதுக்கும் நம்ம இதை மாதிரி மஞ்சள் பச்சை கற்பூரம் அதில் தண்ணீர் கலந்து அல்லது பன்னீர் கலந்து போடுவதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஏன்னா மஞ்சள் அப்படிங்கிறது மங்களத்தை குறிக்கும், மஞ்சள் நிறம் அப்படிங்கிறது குரு பகவானுக்கு உரியது. அதை பயன்படுத்தி நம்ம போடும்பொழுது பச்சை கற்பூரமும் சேர்க்கும் பொழுது நல்ல வந்து ஒரு பணத்தை நம்மிடம் ஈர்த்துட்டு வந்து தரும். இப்போ நீங்கள் இதுலேயும் வந்து அதை மாதிரி போடலாம். இப்போ பேப்பரில் தெரிகிற மாதிரி காயினில் உங்களுக்கு அவ்வளோ நல்லா தெரியாது. பட் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் இதில் உங்களுக்கு தெரிகிற அளவுக்கு இந்த சின்னத்தை வரைஞ்சாலே போதும். இந்த சின்னத்தை நான் தனியாகவும் அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் அதை பார்த்து கூட வரையலாம். அதாவது பணம் வைக்கக்கூடிய இடங்கள்ல எல்லாமே இந்த ஜூபிட்டரோட சிம்பிளை நம்ம வரைவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி நீங்கள் வரைஞ்சதுக்கப்புறம் இதை வந்து உங்களுடைய கைகளில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து குரு பகவான் கிட்ட, குபேரர்கிட்ட, முருக கடவுள்கிட்ட எல்லார்கிட்டையுமே நீங்கள் வேண்டிக்கலாம். என்னுடைய பணப்பிரச்சனை தீருவதற்கு தேவையான பண என்னிடம் சீக்கிரம் வந்து சேரணும், அது சேருவதற்கான தடைகள் எல்லாம் நீங்கணும், அனைத்து வகையிலும் என் வாழ்க்கை முன்னேறணும். அது தொழிலாக இருந்தாலும் சரி, படிப்பு, அதுக்கப்புறமேல் வந்து திருமணம், குழந்தை பேறு, எதுவாக இருந்தாலும் எல்லாமே எனக்கு குறைவில்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் வேண்டிக்கோங்க. இது எல்லாம் நீங்கள் எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எட்டு டு ஒன்பது அந்த குரு ஹோரையில் செஞ்சு, அந்த குரு ஹோரையிலே நம்ம வந்து ஏற்கனவே நம்ம வீட்டில் இதை மாதிரி ஒரு மஞ்சள் நிறப்பை இருக்கும் இல்லையா, இதை இதில் தான் நம்ம வந்து பணத்தை சேர்த்து வைப்போம். எனக்கு வந்து வடபழனி முருகர் அந்த பேக்கே வந்து கிடச்சிச்சு எல்லோ கலரில். ஸோ வந்து நான் அதில் தான் சேர்த்து வச்சுட்டு வரேன். நீங்களும் வந்து இதை மாதிரி மஞ்சள் கலர் பேக் உங்கள் கையில் இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் சேர்த்து வச்சுட்டு வரலாம். ஏற்கனவே நம்முடைய சேனலில் நான் இதையும் சொல்லியிருக்கிறேன். அதில் வந்து இந்த ஐந்து ரூபாய் நோட்டை வந்து நீங்கள் வச்சிடுங்க. இதை மட்டும் நீங்கள் இன்றைக்கி செஞ்சாலே போதுங்க. சில பேர் யோசிக்கலாம், இந்த ரூபாயை நம்ம அந்த மஞ்சள் பையில் வைக்கிறோம்ல, இந்த மஞ்சள் பையில் வைக்கக்கூடிய ரூபாயெல்லாம் சேர்த்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு யோசிக்கலாம். இந்த மாதிரியான சின்னம் போட்ட இந்த ரூபாய் நோட்டை நீங்கள் செலவே பண்ணாதீங்க. இது எப்பொழுதும் இந்த பேக்லேயே இருக்கட்டும். ஏன்னா இந்த ஒரு அஞ்சு ரூபாய் தான் உங்களுக்கு வரவேண்டிய அனைத்து லட்சங்களையும் உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்க போகுது. இந்த பேக்கில் இருக்கக்கூடியதை நீங்கள் வந்து தங்கம் வெள்ளி வாங்குவதற்கு பயன்படுத்திக்கலாம். அல்லது வந்து உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு ஏதாவது ஒரு பொருள் வாங்கி தரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதில் ஒரு பாதி பணத்தை எடுத்து குலதெய்வ கோவிலுக்கோ அல்லது உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவில், ரொம்ப கொஞ்சம் நிலைமை இன்னும் சரி பண்ணணும், ஃபேனு லைட்லாம் எதுவுமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அதற்கு வந்து இந்த பணத்தை செலவு செய்யலாம். சுப செலவுகளுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். யாரும் இந்த மாதிரி இந்த மஞ்சள் பேக்கில் நான் இதை மாதிரி காசு சேர்த்து வைக்க ஆரம்பிக்கலை அப்படிங்கிறவங்க இன்றைய தினம் ஆரம்பிங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இதை வந்து உங்கள் பீரோவில் வைக்கணும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.